ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 2 பிப்ரவரி 2025. இன்று ஞாயிற்றுக்கிழமைனாலே தினமலர் கூட வாரமலர் வந்துடும். அதில் இந்த பரிசு குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 3. இந்த நாட்டின் இந்நாட்டின் தலைநகர் ஸ்டாக்ஹோம். ஸ்டாக்ஹோம் வந்து ஸ்வீடன் நாட்டோட தலைநகர். இது முன்னாடி கேட்டிருக்காங்கப்பா, நம்மளும் சொல்லியிருக்கிறோம், ஸ்வீடன். சரி, 3 மேலிருந்து கேள்வி இஸ்ன்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். 3 கொடுக்கல, 2க்கு அப்புறம் 5 கொடுத்துட்டாங்க. இப்போ 6 தான் கீழே இருந்து மேல் இஸ்ன்னு முடியுது. என்னென்னு பார்க்கலாம். செவிலியர் ஆங்கில பெயர். செவிலியர் ஆங்கில பெயர் வந்து நர்ஸ் தான், நர்ஸ். அப்படி இதையும் பார்த்துடலாமா? 9 கீழே இருந்து மேல் டேல முடியுது. 9 கீழ் இருந்து மேல் கள்வன் கலைந்துள்ளது. கள்வன்னா திருடன், டே வருது, திருடன் தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கலைந்திருக்கின்ற வார்த்தையும் நான் தீ இங்கே போட்டுக்கிறேன். திரு ட இன்னு ரெண்டுத்தையும் கலைச்சி போட்டிருக்கேன். திரும்பவும் கலைக்கணும் அப்படின்னா வந்து பார்க்கலாம் எப்படி வருது, மற்ற பதில்கள் பார்த்துட்டு மாற்றிக்கலாம் தேவைன்னா. இங்கே தீ இருக்குது. 10 வளம் இருந்த இடம் தீ இருக்கிற மாதிரின்னு பார்க்கலாம். இரவு, இரவுக்கு வந்து இன்னொரு வார்த்தை தீ வர மாதிரி என்ன போடலாம். ராத்திரி, ராத்திரி, ராத்திரி. 5 மேலிருந்து கீழே ரான்னு இருக்குது. காந்திஜிக்கு பிடித்த உடை. காந்திஜிக்கு பிடிச்சது வந்து கதர். இங்கே ரா கொடுத்துருக்காங்க, கதர். கைத்தறி 4 இடத்துல போடுறதா இருந்தால், ஆனால் கதர் வராது, கைத்தறி வராது. ரா காதி, கதராடை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கதராடை, கதராடை. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 16 கீழே இருந்து மேல் ரீல முடியுது. நீர்ச்சத்து நிரம்பிய ஒரு காய். நீர்ச்சத்து நிரம்பிய காய் என்ன சொல்லலாம்? நீர்ச்சத்து நிரம்பியது வெள்ளரிக்காயா? வெள்ளரி அதான் சொல்கிறாங்க. ரீ இருக்குது, வெள்ளரி. 12 இடமிருந்து வளம் வெள்ளா இருக்குது. பிளானட்டோரியம் என்பதை தமிழில் டேஸ் ரங்கம் என்பர். தமிழில் கோளரங்கம் என்பர். சென்னையில் இருக்குது ஒன்று, திருநெல்வேலியில் கூட ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கோளரங்கம். 15 வளம் இருந்த இடம் எள்ளுன்னு இருக்குது. புத்திரி வேறு சொல். புத்திரி என்றால் புதல்வி. இங்கே எள்ளுன்னு முடியுது, 3 எழுத்து. மகள் போட்டுடலாம், மகள். 15 மேலிருந்து கீழ் 14, அப்புறம் 17 தான் இருக்குது. 15 இல்லை. 19 கீழ் இருந்து மேல் பார்க்கலாம். 19 கொடையாளியை டேஸ் வான் என்பர். கொடையாளியை வான் அப்படின்னு வாங்கலாம்ப்பா. என்ன வான்? மவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஐயா, நீங்கள் ஒரு பெரிய மவான். என்ன மவான்? கொடையாளியை தர்மவான் சொல்கிறாங்க, தர்மவான்.
தர்மவான் என்பர் கொடையாளியை. 18 இடமிருந்து வலம் தயாரிக்குது. வியாழனுக்கு முன்தினம், வியாழனுக்கு முன்னாடி புதன் தான். இதை முடிச்சிடலாம். 23 கீழே இருந்து மேல் எண்ணில் முடியுது. ராமாயண படகோட்டி, ராமாயண படகோட்டி குகன், குகனோடு ஐவரானோம் அப்படின்ட்டு கம்பர் சொல்கிறார், ராமர் சொல்கிற மாதிரி. அதாவது குகனை வந்து ஐந்தாவதாக ஒரு சகோதரராக ஏற்றுக்கொண்டாராம். 4 பேர் மட்டும் இல்லை நந்தம்பி, நீ என்னோட ஐந்தாவதாக ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்கிறாரு. 23 வலம் இருந்த இடம் கு என்று ஆரம்பிக்கிறது. டேஸ் ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. 18 மேலிருந்து கீழ் பூ. காயம் வேறு சொல், காயத்திற்கு வேறு சொல் புண் தான். 21 இடமிருந்து வலம் என்ன. கோட்டை, கோட்டைக்கு வந்து அரண். 21 மேலிருந்து கீழ் ஆள ஆரம்பிக்குது. திருக்கடையூரில் அருள் புரிகிறார் அன்னை டேஸ் ராமி, அன்னை அபிராமி. 22 வலம் இருந்த இடம் பி என்று ஆரம்பிக்கிறது. நோய் வேறு சொல், நோய்க்கு வேறு சொல் பிணி. இதெல்லாம் 2000 வருடத்திற்கு முந்தைய வார்த்தை. திருக்குறளில் பார்த்தீங்கன்னா பிணி அப்படின்னு தான் சொல்வார். நோய் அப்படிங்கிற வார்த்தையை கூட உபயோகப்படுத்திருக்கிறாரு. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இன்னும் நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்கோம் பிணி நோய் அப்படின்லாம். சரி, அப்படியே அப்படியே இங்கே வந்துடலாமா? 16 வலம் இருந்த இடம் வேலை ஆரம்பிக்குது. உரிக்கும் போது நறுக்கும் போதும் கண்ணீர் பெருக்க வைக்கும் வெங்காயம்தான்ப்பா, சந்தேகமே வேண்டாம், வெங்காயம். 14 மேலிருந்து கீழ் காண ஆரம்பிக்குது. உணவு இன்னொரு சொல் முற்று பெறவில்லை. இன்னொருக்கு இன்னொரு வார்த்தையாப்பா முற்று பெறலையாம், கான் வருது. ஆகாரம் தான் அது. ஆகார இம் முற்று பெறவில்லை, இம் போடலை. சரி, அப்படி 11 பார்த்துடலாம். மேலிருந்து கீழ் இம் இருக்குது. வேட்டி புடவை போன்றவை நமது டேஸ் உடைகள், பாரம்பரிய உடைகள். பாரம்பரிய, பாரம்பரிய. 13 வலம் இருந்த இடம் ரால ஆரம்பிக்குது. தொடர் வண்டி, தொடர் வண்டி வந்து ரயில் வண்டி. 7 மேலிருந்து கீழ் இல்ல முடியுது. நம் தேசிய பறவை, தேசிய பறவை மயில். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 20 வலம் இருந்த இடம் ரீ இருக்குது. பிளவு வேறு சொல், பிளவு அதுக்கு வந்து பிளந்து போகிறது. அவர்கள் நட்பில் ஒரு பிளவு ஏற்பட்டது, நட்பில் ரீ ஏற்பட்டது, விரிசல் ஏற்பட்டது.
வடிசல் போட்டலாமா? 17 மேலிருந்து கீழ் இல்லு. வில்லன் எதிர்ச்சொல். வில்லனுக்கு எதிர்ச்சொல் அங்கே என்ன சொல்ல வராங்கன்னு புரியுது, வில்லி அப்படின்னுவாங்க. இப்படி ஒரு தமிழ் வார்த்தை இருக்கான்லாம் கேட்கக்கூடாது. வில்லனுக்கு எதிர் சொல்னால் வில்லின்னு போட்டுடணும். சரி, அப்படி இங்கே போயிடலாமா? இதெல்லாம் நிரப்பியாச்சுன்னு நினைக்கிறேன். இது விடுபட்டு இருக்கிறதா? இருக்கிறதா? சின்ன வார்த்தைகள் சமயத்தில் விடுபட்டு விடும். இல்லை, இதெல்லாம் நிரப்பியாச்சு. அப்படியே இங்கே போயிடலாம். இர்ல முடியுது. 4 இடமிருந்து வலம் இரு. ஆகாய விமானம் போல இதுவும் வானத்தில் பறக்கும். ஏரோப்ளேன் மாதிரியே இருக்குமாப்பா, வானத்தில் பறக்குமா? ஆனால் ஏரோப்ளேன் இல்லையா? அப்படின்னா அது ஹெலிகாப்டர். ஹெலிகாப்டர், ஹெலிகாப்டர். சரி, அப்படி 2 மேலிருந்து கீழ் பார்க்கலாமா? இப்போ இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். முற்றிய தேங்காய், முத்துன தேங்காய். முத்துன தேங்காய்னா that is கொப்பரை, கொப்பரை தேங்காய். இதை அப்படியே 8, இதை அப்படியே காய வச்சுட்டு அதுலேருந்து எண்ணெய் எடுக்கலாம், தேங்காய் எண்ணெய். சரி, 8 வலம் இருந்த இடம் ரயில முடியுது. மூப்பால் ஏற்படும் வெள்ளை முடி. மூப்பால் ஏற்படும் வெள்ளை முடி நரை. ஓகே, அப்படியே 1 மேலிருந்து கீழ் லீ இருக்குது. அது என்ன ப்ரூஸ்லின்னு பார்க்கலாம். விலை குறைவு அல்லது தரக்குறைவு. விலையோ தரமோ குறைவாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? மலிவு. மலிவு விலை பொருட்கள் மலிவான தரத்தில் கிடைக்கின்றன. சரி, மலிவு. அவ்வளோதான். எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. இன்றைக்கி சுலபம் தான்ல, ரொம்பலாம் யோசிக்க வைக்கல, அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போட்டு முடிக்க முடிஞ்சிருச்சு இன்றைக்கி. சரி, இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் வந்து இந்த குறுக்கெழுத்தில் கலந்துக்க போகிறீங்க அப்படின்னா விடைகளை நீங்கள் எப்படி அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்காங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவ்வளோதான். இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.